வணக்கம். இன்றையான் அஹ், செய்தி கண்ணோட்டத்தில் நாங்கள் இஸ்ரேல் என்ற நாடு எவ்வாறு உருவானது, அதனுடைய வரலாறு என்ன என்பதை இந்த செய்தி கண்ணோட்டத்தில் பார்க்க போகின்றோம். இந்த என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாவிட்டால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை மோட்டிவேட் பண்ணவும். அடுத்ததாக நாங்கள் செய்தி கண்ணோட்டத்துக்கு செல்வோம், வாருங்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதாம் ஆண்டு அஹ், வரையப்பட்ட உலக வரைபடத்தில் இஸ்ரேல் என்ற நாடு இல்லை. அதில் பலஸ்தீன் என்ற நாடு தான் இருக்கு. இந்த பலஸ்தீன் என்ற நாடு இருபத்தெட்டாயிரம் கிலோ சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்ட ஒரு நிலப்பரப்பாக அந்த உலக வரைபடங்களில் காட்டப்படுகிறது. அப்போ பலஸ்தீனம் என்ற நிலப்பரப்பு இருபத்தெட்டாயிரம் சதுர கிலோமீட்டர் என்று சொல்லும்போது, பிறகு இஸ்ரேல் என்ற நாடு பிரிக்கப்பட்ட போது அதோடைய நிலப்பரப்பு வந்து பரப்பளவு வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தஞ்சு சதுர கிலோமீட்டர் ஆகும். பலஸ்தீனம் என்று வரையறுக்கப்பட்ட பகுதி வந்து ஆறாயிரத்தி இருபது சதுர கிலோமீட்டராக இருந்தது. ஆனால் எங்களுடைய இலங்கையின் ஸ்ரீலங்காவினுடைய நிலப்பரப்பளவு வந்து அறுபத்தையாயிரத்தி அறுநூற்றி பத்து சதுர கிலோமீட்டர்களாகும். இது இந்த எங்களுடைய இலங்கையோடு ஸ்ரீலங்காவோடு இந்த பலஸ்தீனத்தையும் இஸ்ரேலையும் ஒப்பிடும்போது அவை எங்களுடைய நிலப்பரப்பிலிருந்து அரைவாசி நிலப்பரப்புக்கு மிகவும் குறைவான நிலப்பரப்பையே கொண்டிருக்கின்றது. இஸ்ரேலை ஒப்பிடும்போது இஸ்ரேல் வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தஞ்சு சதுர கிலோமீட்டர்னு சொல்லும்போது அதனுடைய சதவீதம் எங்கண்ட இலங்கையின் பரப்பளவோடு ஒப்பிடும்போது அதனுடைய சதவீதம் முப்பத்தி நாலு சதவீத நிலப்பரப்பைத்தான் கொண்டிருக்கு. அதே நேரம் பலஸ்தீனம் என்ற நாட்டின் நிலப்பரப்பை நாங்கள் இலங்கையின் நிலப்பரப்போடு ஒப்பிடும்போது ஒன்பது தசம் ரெண்டு வீதமாகத்தான் காணப்படுது. இதிலேருந்து தெரியும், இலங்கையை விட ஸ்ரீலங்காவை விட மிகவும் சிறிய நாடுகள் தான் இந்த பலஸ்தீனமும் இஸ்ரேல் என்ற நாடும். அதே நேரம் ஒரு பொதுவான ஒரு கருத்து நிலவுகின்றது. பல்லாயிரக்கணக்கான அரேபியர்கள் வாழ்ந்த பலஸ்தீனத்திலிருந்து அவர்களை விரட்டிவிட்டு இந்த யூதர்கள் தங்களுடைய நாடாக ஒரு இஸ்ரேல் என்ற நாட்டை உருவாக்கினார்கள் என்று. அதே நேரம் இன்னொரு கருத்தும் நிலவுகின்றது. இஸ்ரேல் ஒரு இஸ்ரே அந்த யூதர்களுடைய பூர்வீகம்தான் இந்த பூர்வீகமும் பலஸ்தீன் தான் என்று. அப்போது நாங்கள் உண்மை நிலையை அறிய வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் சற்று பின்னோக்கி பயணிக்க வேண்டும் வரலாற்றிலே. அவ்வாறு நாங்கள் வரலாற்றிலே பின்னோக்கி பயணிக்கும் போது கிட்டத்தட்ட பதிமூன்றாம் நூற்றாண்டளவில் இந்த உலக வரைபடத்திலே அந்த காலப்பகுதியிலே மிகவும் பெரும்பான்மையாக பலஸ்தீனத்திலே அரேபியர்கள் தான். அது அது அரேபியர்கள் என்று சொல்ல அரே அரேபிய மொழி பேசுகின்ற இஸ்லாமிய மக்கள் தான் வாழ்ந்து வந்ததாகவும், அதிலே இரண்டாம் தர குடிமக்களாக தான் இந்த யூதர்கள் வாழ்ந்ததாகவும் குறிப்பிடப்படுகின்றது. இரண்டாம் தர மக்கள் என்று சொல்லப்படும் போதும் அவர்கள் எண்ணிக்கையிலே மிகவும் குறுகியவர்களாக குறைந்தவர்களாகத்தான் அந்த காலப்பகுதியிலே பலஸ்தீனத்திலே வாழ்ந்து வந்ததாக வரலாற்று ஏடுகள் தெரிவிக்கின்றன. அதே நேரம் இந்த யூதர்கள் வந்து தங்களுக்கு இந்த பலஸ்தீனம் என்ற நாடு ஒரு பாலைவன பிரதேசமாக இருந்ததால் அவர்களுக்கு எந்தவித தொழில்களையுமோ ஒரு விவசாய நடவடிக்கைகளோ இது ஒரு முன்னேற்றகரமான வருவாய் ஈட்டுகின்ற தொழில்களிலேயோ மேற்கொள்ள முடியாத விடத்து அவர்கள் வந்து தொழில் மற்றும் வருமானங்களை பெறும் நோக்குடன் உலக நாடுகளுக்கு பலஸ்தீனத்திலே இருந்து இடம்பெயர்ந்து சென்று சென்ற போதும் குறிப்பிடத்தக்க பல நாடுகள் அவர்களுடைய வரவை நிராகரிக்கின்றது, அவர்களை வெளியேற்றுகின்றது. ஆனால் மேற்கத்தைய நாடுகளிலே இவர்கள் மிகவும் பெரிய தொழில் அதிபர்களாகவும் மேற்கத்திய நாடுகளின் பல துறைகளிலே பல உயர்ந்த பதவிகளை வகிப்பவர்களாகவும் தொழில்நுட்பங்களிலே முன்னேறியவர்களாகவும் இவர்கள் காணப்பட்டார்கள். அத்தோடு நில்லாமல் சில நாடுகளின் பொருளாதாரத்தில் மிக முக்கிய பங்குதாரராகவும் இவர்கள் காணப்பட்டனர். இவர்களுடைய சிந்தனையிலே தனிநாடு ஒன்று யூதர்களுக்காக அமைக்கப்பட வேண்டும் என்ற ஒரு கருத்து உருவாகின்றது. இதனால் இவர்கள் பலஸ்தீனத்திலே உள்ள ஜெருசலத்தை மையமாக கொண்ட ஒரு நிலப்பரப்பை பலஸ்தீனத்திலே அவர்கள் தெரிவு செய்கின்றனர். தெரிவு செய்து அதில் தங்களுக்கு ஒரு தனிநாடு அமைப்பதற்கான முயற்சிகளிலே ஈடுபடுகின்றனர். இந்த காலப்பகுதியில தான் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தைந்தாம் ஆண்டில் இந்த சிந்தனையை செ செயல் வடிவத்துக்கு கொண்டு வருவதற்காக யூ யூத தலைவர்களில் ஒருவரான தியோடர் ஹெசில் என்றவர் இந்த சிந்தனையை நடைமுறைப்படுத்துவதற்கான சில வியூகங்களை வகுக்கின்றார். அதில் ஒன்றுதான், உலகத்திலே பல பாகங்களிலும் வகிக்க வசிக்கின்ற யூதர்களை ஒ- ஒருமுகப்படுத்தி ஒரு கூட்டமைப்பை, இரகசிய கூட்டமைப்பை ஒன்றை உருவாக்குகின்றார். இந்த ரகசிய கூட்டமைப்பின் முதலாவது கூட்டம் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலாம் தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு சுவிட்சர்லாந்திலே நடைபெற்றது. இவர்கள் இந்த கூட்டத்தின் மூலம் தங்களுடைய சிந்தனையை எவ்வாறு செயல் வடிவம் படுத்துவது என்பது சொன்- தொடர்பாக ஆராய்ந்தனர். அதற்கு பின்னர் அவர்கள் பல நாடுகளிடம் தங்களுக்கென்று ஒரு தன்னாடு அமைப்பதற்காக, பலஸ்தீனத்திலே தங்களுக்கு ஒரு ஒன்று யூதர்களுக்கென்று ஒரு தனிநாடு ஒன்றை அமைப்பதற்கான உதவிகளை கேட்டனர். ஆனால் பிரிட்டனை தவிர மற்ற எல்லா நாடுகளும் ஆஹ், அந்த அவர்களுடைய கோரிக்கையை நிராகரித்து விட்டன. அதே அதே நேரம் இரண்டாம் அதே நேரம் இரண்டாம் உலகப் போரின் போது யூதர்கள் நேச நாடுகளுக்கு ஒரு நிபந்தனையை விதிக்கின்றார்கள். அதாவது தாங்கள் வந்து இந்த இரண்டாம் உலகப் போரிலே அஹ், அனைத்து துறைகளிலும் தொழில்நுட்பம், அறிவியல் சம்பந்தமான எல்லா நாலேஜையும் தாங்கள் வழங்குவதாகவும், அதற்கு பிரதியீடாக அஹ், நேச நாடுகள் இந்த யுத்தத்திலே வெற்றி பெற்றால் தங் யூதர்களுக்கு தனியான ஒரு நாட்டை பலஸ்தீனத்திலே அமைப்பதற்கான உதவிகளை வழங்க வேண்டும் என்று. அதை பிரிட்டன் உட்பட நேச நாடுகள் ஏற்றுக்கொண்டன. இரண்டாம் உலகப் போரில் அதேவாறு நேச நாடுகள் வெற்றி பெற்றன. அப்போ அவர்கள் தங்களுடைய தாங்கள் ஏற்றுக்கொண்ட நிபந்தனையை நிறைவு செய்யும் முகமாக அவர்கள் பிரிட்டன் தலைமையிலே சில நகர் நகர்வுகள் ஐக்கிய நாடுகள் சபையிலே மேற்கொள்ளப்படுகின்றது. இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் ஐக்கிய நாடுகள் சபையிலே இருபத்தொன்பதாம் தேதி நவம்பர் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஐக்கிய நாப- நாடுகள் சபை ஒரு அறிவித்தலை விடுக்கின்றது. அதாவது அந்த பலஸ்தீனம் என்ற நாட்டை மூன்றாக பிரிக்கின்றது ஐக்கிய நாடுகள் சபை. அதாவது ஒன்று யூத தேசம் என்றும், இரண்டாவது அரேபிய தேசம் என்றும், மூன்றாவது ஆம், ஜெருசலம் என்றும் மூன்றாக பிரிக்கின்றது. உண்மையில் பார்த்தால் அஹ், பலஸ்தீனத்திலே எழுபது வீதமான சனத்தொகையினர் அரேபியர்கள், இஸ்லாமிய அரபு மொழி பேசும் இஸ்லாமியர்கள், முப்பது வீதம் தான் யூதர்கள். அதேவேளை இந்த ஐக்கிய நாடுகள் சபை என்ன செய்கின்றது என்றால், பலஸ்தீனத்திலே எழுபது சதவீத சனத்தொகை கொண்ட அரேபியர்களுக்கு நாற்பத்தி மூன்று சதவீத நிலப்பரப்பையும், சனத்தொகையில் முப்பது சதவீதத்தை கொண்ட யூதர்களுக்கு ஐம்பத்தி ஆறு சதவீத நிலப்பரப்பையும் ஐக்கிய நாடுகள் சபை வழங்கி இருந்தது. இதை எல்லா உலகத்தின் பல நாடுகளும் கண்டித்திருந்தன. குறிப்பாக இஸ்லாமிய நாடுகள் வன்மையாக இதை கண்டித்து இருந்தது. இதைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டளவில் ஈரான், ஈராக், எகிப்து, சிரியா போன்ற நாடுகள் இஸ்ரேல் மீது போர் தொடுத்தன. இந்த போர் தொடர்ச்சியாக ஆறு நாட்கள் நடைபெற்றன. ஆனாலும் இஸ்ரேல் அமெரிக்கா மற்றும் பிரிட்டனுடைய ஆதரவுடன் ஆயுதங்களை பெற்று இந்த போரில் வெற்றி பெற்றது. கல்வி அறிவிலும் அறிவியல் துறையிலும் பலஸ்தீன மக்கள் பின்னடைவை சந்தித்துக் கொண்டிருக்கும் அதே வேளையிலே பக்கத்திலே இஸ்ரேல் அறிவியல், தொழில்நுட்பம், பொருளாதாரம், கல்வி என எல்லாவற்றிலுமே வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருந்தது. இஸ்ரேலுக்கும் பலஸ்தீனத்துக்கும் இடையிலே பலவிதமான அமைதி உடன்படிக்கைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து இன்று வரைக்கும் மேற்கொள்ளப்பட்ட போதிலும் இன்று வரைக்கும் இந்த பிரதேசத்தில் அமைதி என்பது திரும்பவில்லை. அமைதி என்பது ஒரு கேள்விக்குறிவாகவே காணப்படுகின்றது. அண்மையிலும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், அண்மையிலே பலஸ்தீனத்துக்கு எதிராக இஸ்ரேல் மிகப்பெரிய தாக்குதல்களை மேற்கொண்டு பலஸ்தீனத்தில் இருந்த குடியிருப்புகளை சின்னாபின்னமாக்கியதை நீங்கள் கண்டிருப்பீர்கள், தெரிந்து அறிந்து கொண்டிருப்பீர்கள். அதே நேரம் இன் இன்று பத்தாவது நாளாகவும் ஈரானுக்கு எதிராக இஸ்ரேல் ஒரு போரை தொடுத்து கொண்டிருப்பதை யாவரும் அறிந்திருப்பீர்கள். இத்தோடு இந்த செய்தி கண்ணோட்டத்தை நிறைவு செய்து கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.